பிரியமானவர்களே, இன்று நமக்கு நம்பிக்கை உண்டு. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்காம விட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கை. நல்லவர் அவர், நம்மை பராமரித்து பார்த்து கொள்ள அவருக்கு தெரியும் என்ற நம்பிக்கையில் வாழுகிறோம். இன்று அந்த நம்பிக்கையை அவர் சொல்லும் வார்த்தையில் நாம் வைக்கும் பொழுது இன்றைய வாக்குத்தத்தம் எபிரேயர் பத்து முப்பத்தி எட்டின் படி வருகிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு இந்த விசுவாசத்தினால்தான் வாழ்வில் பிழைக்கிறோம். மற்றவங்களை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வாழ்கிறவங்க அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறது தான் அவங்களுக்கு கண்ணில் பார்த்து அதை வைத்து தான் அவங்க யோசித்து வாழ்வாங்க. அவங்க அந்த சூழ்நிலையில் என்ன நடக்குதுன்னு அந்த காரியங்களை பார்த்து தான் வாழ்வாங்க. சில நேரம் அதனால் அவங்களுக்கு சந்தோஷமான செய்தி வரும், சந்தோஷமாக இருப்பாங்க. சில நேரம் பயம் வரும், சில நேரம் சோர்வு வரும், அவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. அப்போது அவங்களுக்கு வாழ வழி இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கோ விசுவாசம். என்ன விசுவாசம்? கர்த்தர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார், எப்பொழுதும் நம் ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார், எப்பொழுதும் பதில் கொடுக்கிறவராக நம்மோடு நல்லவராக இருக்கிறார், நம்மை கைவிடவே மாட்டார் என்ற விசுவாசம் அசைக்க முடியாதவர்களாக நம்மை நீதிமான்களாய் வைக்கிறது. இந்த உலகத்தில் நடந்த ஒரு சம்பவம் நான் பார்த்துட்டு இருக்கும் பொழுது, ஒரு எஜமான் தன் நாயை காரில் ஷாப்பிங் போகிறதுக்காக வைத்து பூட்டிட்டு போனார். அந்த நாய் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்த்தா ஒன்றும் எகிரல, ஒன்றும் பயப்படல, அது பாட்டுக்கு அப்படியே உட்காந்துருந்துச்சு. சரி, எவ்வளோ நேரம் உட்காருதுன்னு பார்ப்போன்ட்டு நானும் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்து பார்க்கும் பொழுது அவர் வந்தார். அவர் பாட்டுக்கு கதவை திறந்து நல்லா தட்டி கொடுத்து அந்த நாய் அப்படியே அமைதியாக உட்கார்ந்து காத்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒன்றும் அந்த விண்டோவை தட்டலை, காரை அசைக்கலை, இங்கேயும் அங்கேயும் துள்ளலை, அது பாட்டுக்கு அமைதியாக இருந்து எஜமான் வரும் வரையிலும் அப்படியே காத்திருந்து அது நம்பிக்கையோடு இருக்கிறது. என்ன நம்பிக்கை? எஜமான் நிச்சயமாக எனக்கு வருவார், என்னை விட்டுட்டு போகமாட்டார், நிச்சயமாக என்னை நல்லா பார்த்துக்கிற ஒரு அருமையான எஜமான் அவர் என்று அவரை பற்றியே இருந்துச்சு. அந்த நாய்க்கு அப்படி இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளோ அதிகமான நம்பிக்கை நம் சர்வ வல்லமையுள்ள அருமையாக நம்மை படைத்து நம்மை நடத்தும் தேவன் மேலே இருக்கணும். பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தினால தான் நம்ம வாழ்வில் பிழைக்கிறோம், அசைக்க முடியாதவர்களாக இருக்கிறோம், ஸ்ட்ராங்காக நிற்கும்படி ஆண்டவர் உதவி செய்கிறார். இன்று அப்படிப்பட்ட ஒரு பரிசாக நமக்கு விசுவாசத்தை இருதயத்தில் அபரிவிதமாய் கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த விசுவாசத்தின் ஈவிற்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம்.
பயம் வராதபடி, சோர்வு வராதபடி எங்களை காத்துக்கொள்ளும் இந்த விசுவாசம். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அற்புதம் என் வாழ்க்கையில் செய்தவர் இன்னும் செய்வார் என்ற அந்த விசுவாசம் எப்பொழுதும் எங்கள் கண் முன் நிற்பதற்கு ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படி நீர் எங்களுக்கு இன்னும் விசுவாசம் ஊட்டி கொடுப்பதற்கு ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. அசைக்க முடியாதவர்களை போல் நீதிமான்களாய் தொடர்ந்து நிற்கும்படி எங்களுக்கு கிருபை செய்வதற்கு நன்றி சுவாமி. இந்த சூழ்நிலையிலும் அப்பா அப்படிப்பட்ட உங்க பிள்ளைகளை ஆண்டவரே அவங்க இழப்பின் வழியாக கடந்து செல்லலாம் ஆண்டவரே, தோல்வியின் வழியாக கடந்து செல்லலாம் ராஜா, கையில் ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். ஆனாலும் இந்த சூழ்நிலையிலும் உம்முடைய விசுவாசம் அவர்களுக்குள் எழும்பி அவர்களை சொல்ல செய்யும் சுவாமி. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லட்டும். இப்பொழுதே அந்த வார்த்தையை கனம் பண்ணி அற்புதங்களை அவர்கள் வாழ்க்கையில் செய்யும் ராஜா. பிரச்சனையிலிருந்து விடுவித்து அவளை வெளியே மேன்மைக்கு கொண்டு வரோம் சுவாமி. எல்லாருக்கும் முன்னாடி கனப்படுத்தி நீரே அவர்களுக்கு தாராளமாய் தாரும் சுவாமி. வாழ்க்கையில் நீர் போதுமானவராயிருந்து அனைத்தையும் பார்த்து கொள்ளும். இந்த விசுவாசத்திற்கு நன்றி இயேசுவின் நாமத்தில், ஆமென். God bless you.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
அது எல்லாவற்றையும் கட்டி எழுப்பி ஒரு அரண்மனை போல ஆண்டவர் அழகாக நிற்க செய்வார்.
உங்கள் துக்கம், கண்ணீர், கவலை அனைத்தும் மாற நம்பிக்கையுடன் வாருங்கள்.
இன்றைக்கு ஆண்டவர் உங்க கருவுல ஒரு குழந்தையை வைக்கிறாரு.
வரும் ஜூன் பதிமூன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு ஸ்டெல்லா ரமோலா மற்றும் டேனியல் டேவிட்சன் இணைந்து துதி ஆராதனை மற்றும் தேவ செய்தி வழங்கி நமக்காக ஜெபிக்க உள்ளார்கள்.
உங்க வாழ்க்கையை இன்றைக்கு அப்படி கட்டி எழுப்ப போகிறார்.
அற்புதத்தை பெற அனைவரும் வாரீர். நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜபகோபுரம், பாரிஸ், சென்னை கடற்கரை ரயில் நிலையம் எதிரில், பீச் ஸ்டேஷன், எண் எழுபத்தி இரண்டு, ராஜாஜி சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ஒன்று.